டைமில் ஜப்பானில் சுனாமி ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. அதை தான் இப்போ பார்க்குறோம். ஆக்சுவலாக ரெண்டே காலுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன், இந்த மாதிரி செவன் பாயிண்ட் எயிட் ரிக்டரில் சுனாமி பதிவாயிருக்கு அப்படின்னு. இப்போ வந்து அந்த சுனாமி அலை வர ஆரம்பிச்சிடுச்சான். மூணு மணிக்கு நம்ம டைம் மூணு மணி போல் வரும்னு நான் போட்டிருப்பேன். அவங்க வானிலையில் வந்து மூணு மணிக்கு வந்து சேரும் அலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்த்தா இப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. அதோடைய பிக்சர்ஸ் தான். நியூ இயருடைய முதல் நாளே இந்த மாதிரி ஆகணுமா? பார்த்தீங்கன்னா அந்த வீடுக்குள்ளெல்லாம் வந்து அலை வந்துடுச்சு, நிறையா அடிச்சிடுச்சு வந்து ஃபுல்லாக. அந்த நோத்தோ அப்படின்னு ஒரு இடம், புல்லட் ட்ரெயின்ஸ்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மேப்பில் பார்த்தோன்னா எங்கே இருக்குன்னு இதோ பார்ப்போம். இந்த மேப் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த எக்ஸ் போட்டிருக்கு இல்லையா, இதுதான் வந்து நோட்டோ இஷிகாவா. இந்த இடத்துல தான் வந்து செவன் பாயிண்ட் சிக்ஸ் ஏழு புள்ளி ஆறு மேக்னிடியூடில் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து தான் இப்போ சுனாமி வந்திருக்கு. இந்த ரெட்டு இருக்கிற இடம்லாம் வந்து மூணு மீட்டருக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.